வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை சிட்லபாக்கம் அரிதாஸ்புரம் சிவகாமி நகர், முத்தமிழ் நகர், விவேக் நகர், சரஸ்வதி நகர் பகுதிகளில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ தேவி பெரியபாளையத்தம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை சிட்லப்பாக்கத்தை அடுத்த அரிதாஸ்புரம் சிவகாமி நகர், முத்தமிழ் நகர், விவேக் நகர், சரஸ்வதி நகர் பகுதியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தேவி பெரியபாளையத்தம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா 15.09.2024 அன்று நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15.09.2024 ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி, திருவோண நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை 7:30 மணிக்கு மேல் 8:15 மணிக்குள் தன்யா லக்கணத்தில் ஸ்ரீ பரமஹம்ச ஸ்ரீமத் பரத்வாஜ் சுவாமிகள் தலைமையில் ஸ்ரீதேவி பெரியபாளையத்தம்மன் நவக்கிரக மற்றும் பரிவார ஆலய திருப்பணிகள் செய்து புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ வாராகி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் தரிசனம், தீபாராதனை, அருட்பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதன் தொடர்ச்சியாக பகல் 12:30 மணிக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு 7 மணிக்கு மேல் வான வேடிக்கையுடன் ஸ்ரீதேவி பெரியபாளையத்தம்மன் திருவீதி உலாவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள், கும்பாபிஷேக விழா குழுவினர், பக்த கோடிகள் மற்றும் சிட்லப்பாக்கம், அரிதாஸ்புரம், சிவகாமி நகர், முத்தமிழ் நகர், விவேக் நகர், சரஸ்வதி நகர் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.